உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். இந்த புரட்டாசி மாதம் பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம்னாவே உடனே நமக்கு எல்லாருமே ஞாபகம் வருது என்னக்கா, பெருமாள் கோயில் போகணும், துளசி தீர்த்தம் குடிக்கணும். ஸோ இந்த பித்திருக்களுக்கு உண்டான மகாலயம் சொல்லக்கூடிய அந்த தேய்பிறையில் வரக்கூடிய விஷயங்கள், மகாலயம் பித்திருக்கள் தோஷம் இது அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். இன்னொன்று என்னென்னாக்கா, நிறைய பேருக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்காங்க, இந்த புரட்டாசி மாதத்துக்குள்ளே இருக்க என்ன விஷயம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசினாவே புரட்டு, அதுக்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்குது. அதாவது என்னென்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் இருந்த நம்ம செய்த கர்மங்களை புரட்டி போடுவது, புரட்டி தீர்வளிப்பது, புரட்டி சரி பண்ணுவது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னு வச்சுக்கலாம், ஏன் இதை வந்து நம்ம சொல்லணும்? ஏன்னா ஆத்மகாரகன் பார்த்தீங்கன்னா காலபோஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடத்துல இருப்பார். ஸோ 6ஆம் இடம் என்பது மறைவிசனம். ஸோ அப்போ இந்த காலகட்டம் வந்து நமக்கு வந்து ஒரு இயற்கையாகவே ஒரு ஃப்ரீ டைம், தன்னை சீரமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சமயம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா 6ஆம் பாவம் மறைவுஸ்தானம், நோய் பிணி இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்மளோட கர்ம வினைகளை புரட்டி படிப்பாங்க, அடியில் இருக்க ஃபைலுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான நம்ம இந்த மூதாதையர் பித்திருக்களுக்கு உண்டான, ஏன்னா மூதாதையரோட தொடர்புகள் வந்து நம்மக்கிட்ட எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அந்த கர்மங்களை சரி செய்யும் போது அதன் மூலம் நமக்கு நன்மைகள் என்ன பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் பாவம் வந்து வலுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதம் வந்து அந்த மகாலயம் கூட தேய்பிறையில் பித்திருக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே போல் என்னன்னாக்கா அந்த துளசி தீர்த்தம், ஏன்னா துளசி வந்து என்ன பாருங்க, ரொம்ப கார சுவை உள்ளது. ஸோ அப்போ என்னன்னாக்கா, அப்போ இந்த பெருமாள் கோயிலில் போய் இறை வழிபாடோடு இந்த துளசி தீர்த்தம் குடிக்கும் போது மனம் என்பது எப்படின்னா இந்த காம உணர்வுகள் இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தரை சொல்லுவாங்க, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் அது செம்மையாச்சுன்னா வாழ்க்கையே செம்மையாகுமே இப்படி சித்தர் பாடல்களே இருக்குது. ஸோ அப்போ என்ன இருக்கா, அந்த மனதை கண்ட்ரோல் பண்ணணும். மனமும் கண்ட்ரோல் ஆகுது, நம்ம ஆத்ம சுத்தியம் அடையுது, அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும், மிக சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை தான் புரட்டாசி மாதத்தில் நம்ம கிடையாது. அதனால் என்னென்னாக்கா, வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த மாதம் நான்வெஜ் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் நடக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து ஹெவி லோடு போடும்போது, இப்போ ஒருத்தவங்க வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நீ குப்பையை போட்டுகிட்டே இருந்தால் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இந்த மாதத்தில் நம்ம இலகுவான உணவுகளை எடுக்கும்போது நீங்கள் நம்ம சும்மா இருந்தாவே இயற்கையை நம்மளை புனிதப்படுத்தும். புரியுதுங்களா? அதுக்கு கூட நம்ம புனிதப்படுத்துறதுக்கு உண்டான ஒத்துழைப்பை கொடுக்கும் போது நம்ம பெருமாள் கோயிலில் போயிட்டு இந்த காலத்தில் துளசி தீர்த்தம் குடிப்பது, மேலும் இந்த பித்திருக்களுக்கு உண்டான அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஈடுபடும் போது இயற்கைக்கு இப்போ நம்ம வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம உதவி செய்யும் போது வேலை சீக்கிரம் நடக்கும், சரியாகவும் நடக்கும். ஸோ இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சூட்சமமெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன கிரகச்சாரங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இல்லையா, அதுக்கு வச்சுட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பலன்கள் வரப்போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா 6000 ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் 3000. சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் 3000. உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் 10,000 ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து 15,000 ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து 33,000. அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
மேஷ ராசி. ஏன்னா மேஷ ராசி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் ராசி. அந்த ராசியோட இதுவே பார்த்து சிம்பிளே பார்த்தீங்கன்னா ஆட்டோட தலையை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஆட்டோட தலை எப்போதும் நிமிர்ந்து நிற்கும். பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு தான் குனிஞ்சிருக்கும், வெள்ளாடு பார்த்தீங்கன்னா எப்போதும் தலை நிமிர்ந்து நிற்கும். அதே போல தான் இந்த மேஷராசி எங்கோ எல்லா இடத்துலையும் அந்த கௌரவத்துக்கு முக்கியம் கொடுப்பான், தனக்கு முன்னுரிமையை அளிக்கணும். இந்த மாதிரியான குண அதிசயங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த குணாதிசயங்கள் இருக்க இந்த மேஷ ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே போய் 7ஆம் பாவத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ அப்போ என்னன்னாக்கா இவர்களை இயக்குவதே சூழ்நிலைகள் தான். 7ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்தானம் தான். ஸோ அப்போ இவரோட இயக்குவது எது? சூழ்நிலைகள் தான் இவருக்கும். இவர் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் என்ற தீர்மானிக்கிறது என்னன்னாக்கா திருமணம் ஆகியிருந்தாங்கன்னா வாழ்க்கை துணை தான் தீர்மானிக்கும். சூழ்நிலைகள் தான் இந்த காலகட்டத்தில் தீர்மானிக்கும். உங்களோட டிசிஷன் மேக்கிங், நீங்கள் என்ன செய்தால் நல்லாயிருக்கும் அப்படி என்பதை தீர்மானிப்பது உங்களோட சூழ்நிலைகள் தான். ஸோ அப்போ அந்த சூழ்நிலைகளை அனுசரித்து இந்த மாதம் போகணுன்னா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பான விஷயமா இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நிறைய கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். பொருளாதாரம் வந்து பிரச்சனைகள் மூலியமாக வருமானங்கள் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து வருமானமாக வர்றது. அப்படி பிரச்சனையே இல்லைன்னா நீங்களே ஒரு கடனை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த மாதிரியான சூழலுக்கும். அதே போல் கடன் என்பது இந்த காலகட்டத்தில் சிறிய ஒரு விஷயம் உருவாகும். அது என்னன்னாக்கா ஒரு கடன் வாங்கி மனைவிக்கு பிடித்த பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கூட வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து வரனை நீங்கள் தேடி போய் கிடைக்கும். ஏன்னா வரன் உங்களை தேடி வராது, நீங்கள் தான் வரனை தேடி போகக்கூடிய அந்த சூழல்கள் என்பது இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு கல்வியில் சிறிய தடை தாமதங்கள் ஏற்படும். ஏதாவது என்னென்னாக்கா சூழ்நிலைகளால் இப்போ அந்த விஷயத்தை அட்டன் பண்ண முடியாது, எங்கேயோ வெளியே போயிருப்பாங்க, அந்த காலத்தில் எக்ஸாம் வச்சுருவாங்க. ஸோ அதனால் அந்த எக்ஸாமை சரியாக அட்டன் பண்ண முடியாது, இல்லை எக்ஸாமில் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான சில சூழ்நிலைகளால் சில தடைகள் ஏற்படும். ஏதாவது சின்ன சின்ன என்ன சொல்ல சின்ன சின்ன ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கல்வியில் மட்டும் ஒரு சிறிய தடைகள் என்பது ஏற்படும். அதே போல் நீங்கள் எடுத்த முயற்சி என்பது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாமே சூப்பராக வெற்றி அடையும்.
மனசில் ஒரு விஷயத்தை ஆம்பிஷன் குறிக்கோளோடு பயணித்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அந்த குறிக்கோளை அடையக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் வந்து அந்த மாதிரியான காலகட்டம் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இவங்களுக்கு இந்த நோய்த்தன்மை என்பது இந்த காலகட்டத்தில் திடீர்னு ஏற்படும். திடீர் திடீர் என்ற நோய்த்தன்மை என்பது ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இந்த ரத்தம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை வரும். ரத்தம் சார்ந்த விஷயத்தில் இல்லைன்னா நிறைய பேருக்கு இந்த எலும்பு ஜாயிண்ட் வலியில் இந்த ஸ்பைனல் கார்டில் வலிக்கிறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னென்னாக்கா பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தினாலே இன்றைக்கி ஆதாயம் இருக்கும். ஏதோ ஒரு இடம் வந்து பிரச்சனையாக இருந்திருக்கும், அந்த திடீர்னு அந்த விஷயம் சரியாகி அதை விற்று வருமானத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்கள் இருக்குது. அதனால் என்னென்னாக்கா ரியல் எஸ்டேட்டில் டிஸ்பியூட்டட் ஏதாவது லேண்ட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருமானம் என்பது நீங்கள் எதிர்பார்த்த லெவலில் இருக்கும். அதனால் ரியல் எஸ்டேட் டிஸ்பியூட் லேண்டு இந்த காலகட்டத்தில் அந்த டிஸ்பியூட் சரியாகி அதன் மூலம் பெருத்த லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் என்னக்கா இந்த கால தொழில் தொடங்கக்கூடிய, ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இன்னொரு தொழிலை தொடங்கலாமான்ற எண்ணங்கள் எல்லாமே ஏற்படும். நிறைய பேர் என்னக்கா வீட்டில் இருந்து, இல்லை சில பேர் என்னக்கா சில பேர் சொத்தை விற்று அதில் வந்த வருமானத்தை கொண்டு தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேலும் என்னென்னாக்கா தொழிலில் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த சூழல் எல்லாமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க, இல்லை தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறது புதிய யுக்திகளை வந்து பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா சூழ்நிலைகள் தான் உங்களை இயக்குவதால் நீங்கள் எதுவுமே பிளான் பண்ணியே இருக்க முடியாது. நீங்கள் பிளான் பண்ணி செய்யக்கூடிய விஷயங்களை காட்டிலும் நீங்கள் பிளான் பண்ணாத விஷயங்கள் தான் இந்த காலகட்டத்தில் அதிகமாக நடக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா சூழ்நிலைகளை திடீர் விரயங்கள் இருக்கும், திடீர் திடீர் பயணங்கள் இருக்கும். ஏன்னா நீங்கள் பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க, சரி ஓகே இது நடக்காது அப்படின்ற மாதிரி அப்படியே அப்படியே உட்காந்துருப்பீங்க. அது பார்த்தா திடீர்னு வா இப்போயே கிளம்பணும், உடனடியாக போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கும். நம்ம சும்மா உட்காந்துருப்போம், திடீர்னு பயணங்கள் என்பது ஏற்படும், திடீர் விரயங்கள் எல்லாமே வரும், மருத்துவ விரயங்கள் என்பது வரும். உங்களுக்கு இல்லைனாலும் யாருக்காவது ஒருத்தர் மருத்துவ விரயத்துக்காக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இல்லைக்கு மருத்துவ உதவிக்காக ஏதாவது பண உதவி ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்கள் அதை செய்வதன் மூலிமா அது வந்து உங்கள் வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். ஏன்னா உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு செய்யக்கூடிய ஒரு மருத்துவ உதவி இல்லை மருத்துவத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் என்ன பண்ணணும்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி உங்களுடைய அந்த கர்மா என்னக்கூடிய அந்த விஷயத்தை போக்கி அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா நம்ம பெரும்பாலும் சொல்வதற்கு அதிர்ஷ்டமும் தடையும் ஒரே ஒரு பக்கம், நாணயத்தின் இரு பக்கங்கள் போல தான். பிரச்சனை நன்மை, ஸோ இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிவிட்டு அது நன்மையாக மாறிடும், இரட்டிப்பு நன்மையாக மாறும். இதுதான் சொல்லுவோம். அதனால் நீங்கள் என்னென்னாக்கா மேஷராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு உதவி தீராத பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு விஷயங்களுக்கு வந்தனா நீங்கள் உடனடியாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் அவங்க கேட்கக்கூடிய உங்களால் இயன்ற உதவி, கடன் வாங்கி உங்களை உதவி பண்ண சொல்ல இயன்ற உதவிகள் செய்யுங்க. அதுவே உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு பணம். அதே போல் என்னக்கா நட்பு ரீதியில் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துக்கணும். குறிப்பாக என்னென்னாக்கா கணவன் மனைவி உறவில் விவாதங்களை தவிர்த்துக்கணும். விவாதங்களை தவிர்த்துக்கணும். ஏன்னா ஆர்கியூமெண்ட்டு பண்ணும்போது இந்த காலம் கொஞ்சம் ஈகோ வந்து கிளாஷ் ஆகும். ஸோ அதனால் எனக்கு விவாதங்களை தவிர்த்து கொண்டால் உறவு என்பது சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ண, கணவன் மனைவிக்கிட்ட தேவையற்ற ஆர்கியூமெண்ட்டை குறைத்து கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் இந்த புரட்டாசி மாதத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் குறைவான விலையில் நிறைந்த பலனளிக்கும் அபூர்வ மூலிகை பொருட்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் அபூர்வ மூலிகை தாயத்து மற்றும் மை ஒவ்வொன்றும் தலா 6000 ரூபாய். ஐஸ்வர்யம் சுப நிகழ்ச்சிக்கு விளக்கேற்றும் மூலிகை பவுடர் ரூபாய் 3000. சாப்பாட்டில் கலந்து கொடுக்கும் மூலிகை பொருட்கள் 3000. உங்களது வாழ்க்கை பாதுகாப்புக்கு வெள்ளி மோதிரம் 10,000 ரூபாய். நினைத்ததை நடத்தும் நத்தை சூரி தாயத்து 15,000 ரூபாய். அதி அற்புத மூலிகை தாயத்து 33,000. அன்றிலிருந்தே நல்ல பலன். மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது எல்லா பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.